குஷி திரைப்படத்தில் சிவா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் விஜய் அவர்கள். ஜெனிஃபர் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ஜோதிகா அவர்கள். விக்கி கதாபாத்திரத்தில் காலேஜ் டான்ஸ் மாஸ்டராக மறைந்த நடிகர் விவேக்கையா அவர்கள். அனிதா கதாபாத்திரத்தில் காலேஜ் ஸ்டூடெண்டில் ஒருவராக நடிகை மும்தாஜ் அவர்கள். ஜோதிகாவின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். ஜோதிகாவின் அம்மாவாக நடிகை ஜானகி அவர்கள். விஜயின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். விஜயின் அம்மாவாக நடிகை பீனா குப்தா அவர்கள். பாபு கதாபாத்திரத்தில் விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் நாகேந்திர பிரசாத் அவர்கள். சாந்தி கதாபாத்திரத்தில் நாகேந்திர பிரசாத்தின் லவ்வராக நடிகை கரிஷ்மா ஜூமாலி அவர்கள். சாந்தியின் அப்பாவாக வில்லன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ராஜன் பி தேவ் அவர்கள். மேக்கரீனா கதாபாத்திரத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு கெஸ்ட் ரோலில் நடிகை ஷில்பா ஷெட்டி அவர்கள். சாந்தி வீட்டு வாட்ச்மேன் கதாபாத்திரத்தில் நடிகர் தாடி பாலாஜி அவர்கள். டாக்டர் கதாபாத்திரத்தில் நடிகை ஜெயா முரளி அவர்கள். விஜயகுமாரின் உறவுக்கார பெண்ணாக மறைந்த நடிகை தேனி குஞ்சாம்மாள் அவர்கள். சாலையில் நடந்து செல்பவர்களில் ஒருவராக நடிகர் மற்றும் இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.